வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இலங்கையினுடைய பாதீடு அதனுடைய நிதி அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவும் ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்காவாலும் நவம்பர் ஏழு பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இனி வாத பிரதிவாதங்கள் நடந்து நவம்பருடைய இறுதி பகுதி அதுகளில் வாக்கெடுப்புகள் நடந்து அது நிறைவேற்றப்படும். அந்த வகையிலே இப்போ இந்த பாதீட்டில் வடக்குக்கு என்ன வந்திருக்குண்டா, வடக்குக்கு பெருசாக ஒன்றுமே விலையில்லை. ஏதோ கொஞ்சம் மில்லியன் ஐநூறு மில்லியன் வந்து யாழ்ப்பாண தென்னை வலயத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மற்றது பெரும்பாலான சொல்லக்கூடிய விடயங்கள் வந்து வடக்குக்கு வரவில்லை. கிழக்கை பற்றி நாங்கள் பிறகு ஒரு பதிவுகளால் பார்ப்போம். வடக்கில் குறிப்பிட்ட அளவு எந்த விதமான முதலீடுகளோ முதலீட்டு முயற்சியாண்மையை ஊக்குவிக்கிறதோ ஒரு உட்கட்டுமானம் இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணுறதோ அல்லது ஒரு இரிகேஷன் சிஸ்டத்தை வந்து டெவலப் பண்ணுறதுக்கோ அல்லது நிலத்தடி நீர் நிலத்தடி கழிவு முகாமைத்துவத்துக்கோ எதுவுமே இல்லாத ஒரு பட்ஜெட்டாகத்தான் இது இருக்கின்றது. ஆகவே வடக்குக்கு எந்த ஒரு பெரிய பிரயோசனமும் இல்லாத பாதீடாக இது உற்று நோக்கப்படுகிறது. அதை விட அரச உத்தியோகத்தர்களுக்கு மகிழ்ச்சியாண்டு பார்த்தோம்னா பெரிய மகிழ்ச்சி இல்லை. அரச உத்தியோகத்துக்கு சிறு அள சிறு அளவான சலுகைகள் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இடர் கடன் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திலிருந்து நா நாலு லட்சம் மட்டும் எடுக்கலாம் என்ற அந்த சலுகைகளும், அதை விட வீடுகள் கட்டுறதுக்கு லோன் எடுக்கிற விஷயங்களை மட்டும் லோனாக கொடுத்து வட்டியாக குறைந்த வட்டியில் வேண்டதை தான் சொல்லியிருக்கிறமே ஒழிய சம்பளமும் எத்தனை ரூபாயால் அதிகரிக்க போதுன்றது இன்னும் திட்ட தெளிவாக அங்கே குறிப்பிடப்படவில்லை. சில சொல்கிறார்கள் முப்பது வீதத்தினால் அதிகரிக்கும் என்று, அது அரச எல்லா செலவினங்களுக்குள்ளேயும் தான் அது உள்ளடக்கப்படுகிறது. பென்ஷன் தொகையும் அதுக்குள்ள தான் வருகிறது. ஆகவே எத்தனை வீதம் அர எத்தனை ரூபாவால் வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தினுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட போதுன்றது இன்னும் திட்ட தெளிவாக இல்லை. அதை விட இந்த வேலையற்ற பட்டதாரிகளுக்கு சம்பந்தமாக அவர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இல்லை. எத்தனை வேலை வாய்ப்புகளை இனி உருவாக்கப் போகிறோம், அரச வேலை வாய்ப்புகளுக்கு உள்ளிருக்கப் போகிறோம் என்ற எந்த தகவலும் இல்லாத ஒரு பாதீடாக அமைந்திருக்கிறது.
மலையக தோட்டத் தொழிலாளர்களுடைய சம்பளம் நாள் சம்பளம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாகத்தான் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து அந்த சம்பளம் வழங்கப்பட இருப்பதாகத்தான் கருதுகின்றது இந்த பா பாதீடு. ஆக நாள நானூறு ரூபாவினால் வெறும் நானூறு ரூபாவினால் மட்டும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மலையகத்திலே இதற்கு கருத்து கணிப்புகளை கேட்டபொழுது மக்கள் இந்த வாழ்க்கை செலவிலே நானூறு அதிகரிப்பு என்பது போதாது, இந்த பாதீட்டிலே இவ்வளவு ஒதுக்கியிருக்கக்கூடாது, அதிகமாக ஒதுக்கியிருக்க வேண்டும் என்று சாடியிருந்தார்கள். ஆகவே அட்டைக்கடியிலேயும் வந்து தேயிலை கொழுந்து பறிக்கின்ற இந்த மலையக மக்கள் இலங்கை பொருளாதாரத்தை தீர்மானிப்பவர்களுக்கு வெறும் நானூறு ரூபாய் தான் ஒதுக்கப்பட்டதுக்கு விமர்சனங்களும் எழுந்துள்ளது.
அடுத்தது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வந்து மகாபொலவில் ஒரு சிறு அதிகரிப்பு வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயால் அதிகரித்து மாதாந்தம் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வரும். அது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அதை விட இந்த தலசீமியா நோயாளிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இருக்கிறது. அதை விட இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அவர்களை பேணி பாதுகாப்பதற்கும் கல்வி நடவடிக்கைகள், ஊட்டச்சத்துக்களை வழங்குறது, பயிற்சி பட்டறைகளை வழங்குவதற்கு நல்ல பெரிய மில்லியன் தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம். அதை விட இந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் வந்து சுயமாக உயர்கல்விக்கு போகணுமெண்டா மாதாந்தம் ஆறாயிரம் ரூபா கொடுப்பதற்கு கூட கொடுப்பனவு தொகையில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சிறிய தொகை தான். ஒரு மாற்றுத்திறனாளிக்கு உயர்கல்விக்கு போகணுமெண்டா பல்கலைக்கழக மாணவனுக்கு பத்தாயிரம் ரூபா மகாபலம் ஆறாயிரம் ரூபா என்பது காணாத தொகைதான். அதை விட சில சில விடயங்களுக்கு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது தான். அதாவது தென் மாகாணங்களில் இருக்கிற இரிகேஷன் திட்டங்களை மேம்படுத்துறதுக்கு, ஆறுகள் குளங்களை புனரமைக்கிறதுக்கு, வடிகால் அமைப்புகளை செய்கிறதுக்கு, பெரிய நீர் மின்சார வசதிகளை ஏற்படுத்துறதுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்துறதுக்கு, எக்ஸ்பிரே வேலை போடுறதுக்கு, ரோட்டுகளை போடுறதுக்கு, மற்றது டம்புள்ள பெருந்தெருக்களை போடுறதுக்கு என்று கணக்க செய்திருக்கிறோம். ஆனால் வடக்குக்கு கிழக்குக்கு குறிப்பிட்ட அளவு தொகை ஒதுக்கப்படவே இல்லை என்பதுதான் வெட்ட வெளிச்சமாக பார்க்கப்படுகிறது. அதை விட வாகன வரிகளை பற்றி பார்த்தோம்னா வாகன இறக்குமதி சம்பந்தமாக டேக்ஸ் தீர்வை பற்றிய எந்த ஒரு விடுப்பினவுகளும் இல்லை, விட்டுக் கொடுப்புகளும் இல்லாத ஒரு பாதீடாக அமைகிறது. அதை விட வாகனம் வந்து எம்பிக்கள் எதிர்பார்த்தார்கள் தங்களுக்கு வாகன பெர்மிட் எம்பிக்களுக்காவது வெறும், அல்லது வைத்தியர்கள் எதிர்பார்க்க பார்த்தார்கள், பொறியியலாளர்கள் எதிர்பார்த்தார்கள் தங்களுக்கு வாகன பெர்மிட் வரும் என்று. ஆனால் இலங்கையிலே உச்சக்கட்ட எந்த ஆட்களுக்கும் வந்து வாகன பெர்மிட் நிறுத்தப்பட்டு எம்பிக்களுக்கும் வாகன பெர்மிட் கொடுக்கப்படாது என்று ஜனாதிபதி திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது நாங்கள் கேப்ரக வாகனங்களை தருவோம், அது பாவித்து முடிந்தவுடன் திருப்பவும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும், பெர்மிட் யாருக்குமே கிடையாது, போன வருடம் போல இந்த வருடம் அதிலேயும் வந்து ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. அது நல்ல அரசு செலவினங்களை குறைப்பதன் மூலம் வந்து அந்த மிச்சம் பிடிப்பதனால் இந்த வாழ்க்கை சுமையை குறைக்கலாம். ஆகவே இப்படியான ஒரு பாதீடாகத்தான் அமைந்திருக்கிறது. திட்ட தெளிவாக அரச ஊழியர்கள் மகிழ்ச்சி படக்கூடிய அளவான ஒரு பாதீடாகவும் இல்லை. மலையக மக்களும் இருநூறு ரூபாய்த்தான் அதிகரித்து தந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே முதலே ஐஎம்எஃப் பெற்ற பெற்ற கடனை வச்சு கொண்டுதான் இந்த பாதீடு வந்து மேம்பட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நல்ல விஷயம் என்ன விஷயம் என்றால் இருக்கிற நிதியை கொண்டு எப்படியாவது ஒரு இறுக்கமான பாதீட்டைத்தான் கொண்டு வர வேணும். ஆனால் நாங்கள் வருந்துகிற விடயம் வடக்கு மக்களாக வடக்குக்கு ஒரு ஒரு புதிய உள்கட்டுமானமோ இல்லை சுய தொழில் அபிவிருத்திக்குரிய இதோ வரவில்லை. அடுத்தது இந்த சுவசிறிய ஆம்புலன்ஸ் சேவை ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் வரவேற்கத்தக்க விடயம்தான். இப்படி சின்ன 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 சலுகைகள் கொண்ட பெரிய சொல்லக்கூடிய சலுகைகள் அல்லாத சிறிய சலு சலுகைகள் அரசு உத்தியோகத்தர்கள் வேறு துறைகளுக்கு கொண்ட சலுகைகள் சின்ன சலுகைகள் கொண்ட பாதீடாகத்தான் அமைந்திருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் எப்படி இந்த விவாத விவாதங்களுக்கு பின்னர் மாற்றி அமைக்கப்படுமா, சின்ன சின்ன உள்ளுடல்கள் வருமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.